ஹோம் சாய்ராம் மார்கழி ஒன்போது திருவம்பாவை பதிகம் ஒன்பது உன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிராணாக பெற்ற உன் சீரடியோம் உன் அடியார் தாழ் அங்கு அவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இளோம் ஏலோர் எம்பாவாய் பொருள் கோடி வருடங்களுக்கு முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருட்களுக்கெல்லாம் பழமையானவனே இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படிதான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையான சிவனே உன்னை தலைவனாக கொண்ட நாங்கள் உனது அடியவர்களுக்கு மட்டுமே பணிவோம் அவர்களுக்கு தொண்டு செய்வோம் உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும் அவர்கள் இடும் கட்டளைகள் எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம் இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம் இந்த பாடலின் விளக்கம் தனக்கு வரும் கணவன் சாப்ட்வேர் இன்ஜினியராக இருக்க வேண்டும் அழகாக இருக்க வேண்டும் வாகனம் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திப்பவர்கள் பெருகிவிட்ட காலம் இது இந்த செல்வம் நிலைத்திருக்குமோ இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்களா பக்திமான் ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று கேட்பவர்கள் விரல்விட்டு என்னும் அளவில்லாவது இன்று இருக்கிறார்களா அன்றைய பெண்கள் தங்கள் கணவன் பக்திமானாக அமைய வேண்டும் என விரும்பினர் அதை இறைவன் இறைவனிடம் கேட்டனர் செல்வ சீமான்களால் நிம்மதி தர முடியும் யாருக்கு கிடைக்கும் என்பது இந்த பாடலின் உட்கருத்து ஆகும் இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்